அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரூபாய் ஐநூறு அல்ல, ரூபாய் ஆயிரம் அல்ல, ரூபாய் ஐந்தாயிரம் மகளிர் உரிமை தொகைக்கு நடந்த அதிரடி மாற்றம். தற்போது உங்கள் வங்கி கணக்கில் ரூபாய் ஐந்தாயிரம் எதற்காக கொடுக்கப்பட்டது, என்ன ஒரு மாற்றங்கள் தற்போது முதல்வர் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பாஞ்சாம் தேதி வழங்கப்பட்டு வராங்க. அது மட்டும் அல்லாமல் அடுத்த மூன்று மாதம், அதாவது பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய அடுத்த மூன்று மாதங்கள் எலெக்ஷன் தேதி முன்னிட்டு அவரவர் வங்கி கணக்கில் முன்கூட்டியே ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்பட்டாங்க. அதாவது தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை முடக்கி வைக்கப்பட வாய்ப்பு இருப்பதால் அடுத்த மூன்று மாதங்களுக்கு சேர்த்து இன்றைய தினமே ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்பட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகம் முழுவதும் ஒன்னு புள்ளி முப்பத்தி ஒரு கோடி மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வராங்க. இந்த உரிமை தொகை வந்து மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாகவும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மகளிருக்கு இந்த ஸ்டாலின் தந்த உறுதிமொழிதான் மகளிர் உரிமை தொகை. யார் தடை ஏற்படுத்தினாலும், யார் முட்டுக்கட்டை போட்டாலும், எத்தனை அவதூறுகளை பரப்பினாலும் அதிலிருந்து இந்த ஸ்டாலின் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். நிதி நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதுதான் ஒரு நல்ல அரசுக்கு அழகு. இது வெறும் ஓட்டுக்காக சொல்லப்பட்ட திட்டமல்ல, பெண்களின் உழைப்பிற்கு இந்த அரசு தருகிற அங்கீகாரம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இந்த ரூபாய் ஆயிரம் எவ்வளவு பெரிய நிம்மதி அளிக்கும் என்பது எனக்கு தான் தெரியும். அந்த தாய்மார்கள் முகத்தில் தான் பார்க்க முடியும் அந்த மகிழ்ச்சியை மட்டுமே. இந்த அரசுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய நற்சான்றிதழ். எத்தனை பேர்கள் தடுத்தார்கள், எத்தனை பேர்கள் விமர்சித்தார்கள், அத்தகையும் மீறி தகுதியுள்ள அத்தனை பெண்களுக்கும் இந்த திட்டம் போய் சேர வேண்டும் என்பதற்காக உறுதியளித்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் வாயிலாகவோ நீதிமன்றம் வாயிலாகவோ மகளிர் உரிமை தொகையை நிறுத்தி வைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அடுத்த மூன்று மாதங்கள் பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய மூன்று மாதங்களுக்கும் மற்றும் கோடை காலத்திற்காக இந்த சிறப்பு நிதியாக ரூபாய் இரண்டாயிரம் சேர்த்து ரூபாய் ஐந்தாயிரமாக தற்போது ஆரூர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் Dravida model two point zero அரசியல் மகளிர் உரிமை தொகையானது ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் இரண்டாயிரமாக மீண்டும் உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.